அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்ம அகாடமி எங்கே இருக்குன்னா, நம்ம திருவாரூர் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் ஏகேஎம் நகர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நம்ம அகாடமி இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்குறோன்னா இம்பார்ட்டன்ட் இயர்ஸ். சரிங்களா? அதில் டிஸ்கஷன் கிளாஸு, தேர்வில் எதிர்பார்க்கப்படும் முக்கியமான அறுபது கேள்விகள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் pc மற்றும் எஸ்ஐ மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு eight six one zero five five six double nine four அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. சரிங்களா? அதில் அட்மிஷன் ரிலேட்டடாக நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா eight six one zero five five six double nine four அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அட்மிஷன் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் வந்து எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச், சரிங்களா, போலீஸ் டெஸ்ட் பேட்சும் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரி சரி நம்ம கிளாஸ்க்குள்ளே போயிடலாமா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முக்கியமான ஆண்டுகள், அதாவது எக்ஸாமில் வந்து சில கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் நீங்கள் இயர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எலிமினேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இயர்ஸ் வந்து போலீஸ் எக்ஸாம்லலாம் கேட்க மாட்டாங்க, எஸ்ஐ எக்ஸாம்லலாம் கேட்க மாட்டாங்க, அது நம்ம எதுக்கு சும்மா படிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இயர்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சில கொஷின்ஸுக்கு எலிமினேஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில லிங்க்கெல்லாம் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அதனால் இயர்ஸ் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இதெல்லாம் படிக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அதை கேட்காம இயர்ஸை படிச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். மாகாணங்களில் செயல்பட்டு வந்த இரட்டை ஆட்சி முறையை ஒழிக்கப்பட்ட ஆண்டு. மாகாணங்களில் செயல்பட்டு வந்த இரட்டை ஆட்சி முறையை ஒழிக்கப்பட்ட ஆண்டு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? ரிசர்வ் வங்கி எப்போ தோற்றுவிக்கப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இதோட ஆக்ட் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஒரு ஆக்ட் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் கொண்டு வந்தாங்க. எப்போ நாட்டுடைமை ஆக்குனாங்க?
நாற்பத்தி ஒம்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. எப்போ? ஏப்ரல் ஒன்று. இதுதான் என்னது? ஆர்பிஐயோட பர்த்டே. சரிங்களா? சரி சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை துவங்கிய ஆண்டு. எந்த வருஷம் முற்போக்கு கட்சியை சுபாஷ் சந்திர போஸ் தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கினார். ஒன்றும் இல்லை, அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் என்னது? முற்போக்கு கட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. சரிங்களா? சரி சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஃபோர்த்து கொஸ்டின். சரி, பொறுத்துக. இரண்டாம் உலகப் போர், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ராஜாஜி திட்டம், ஐநா சபை. சரிங்களா? சரி, இரண்டாம் உலகப் போர் எப்போ ஆரம்பிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. வெள்ளையனே வெளியேறு இயக்கப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ராஜாஜி திட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. சரிங்களா? ஐநா சபை எப்போ கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அப்போ என்ன ஒரு ஆப்ஷனு? Four three two one. என்ன வரும்? ஃபோர் த்ரீ டூ ஒன் வரும். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பினராக எந்த ஆண்டு சேர்ந்தது? ஐநாவில் எப்போ ஜாயின் பண்ணுச்சு இந்தியா?
நாற்பத்தஞ்சு.
வெரி குட். ஐநாவில் எப்போ ஜாயின் பண்ணுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஐநா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்களோ அந்த வருஷம் என்ன ஆயிடுச்சு? இந்தியா ஜாயின்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? சரி, எப்போ இது? அக்டோபர் ஆ அக்டோபர் முப்பதில். Very good. சரி, தேவதாசி முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு. தேவதாசி முறை எப்போ ஒழிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒழிச்சாங்க தேவதாசி முறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டதுக்கு ரொம்ப முக்கியமாக காரணமாக இருந்தது யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. சரிங்களா? இவங்க கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது யாரு? மூவலூர் ராமாமிர்தம். சரிங்களா? சரி, இவங்க முத்துலட்சுமி ரெட்டின்றவங்க யாருன்னா இவங்க தான் யார்? முதல் பெண் மருத்துவர், இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர். சரி, ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஆந்திரா மாநிலம் எந்த ஆண்டு உருவாகியதுன்னு கேட்குறாங்க. இதுதான் வந்து இந்தியாவிலே ஃபஸ்ட்டு மொழி மொழி வாரி மாநிலமாக உருவாக்குனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தான் ஆந்திரா மாநிலம் உருவானுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் ஒவ்வொரு மாநிலமாக உருவாக்குனாங்க. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குலக்கல்வி முறையை ராஜாஜி கொண்டு வந்த ஆண்டு. குலக்கல்வி முறையை ராஜாஜி எப்போ கொண்டு வந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வந்திருப்பார். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வந்திருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பாதி வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருப்பார்? சிஎம் இருந்திருப்பார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும். இதுக்கப்புறம் யார் வந்திருப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஒம்பது வருஷம் காமராசர் இருந்திருப்பார். இவர் இதை கொண்டு வந்தனால தான் இவர் என்ன பண்ணார்? அதில் விட்டு விலகிடுவார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் குலக்கல்வி திட்டம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. குலக்கல்வி திட்டம்னா ஒன்றும் கிடையாது. என்னென்னா, ஒரு பையன் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஸ்கூல் படிச்சுக்கலாம். அந்த ஸ்கூல் படித்ததுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே அவங்க அப்பா என்ன தொழில் செய்கிறாரோ, இப்போ அவங்க அப்பா ஒரு செருப்பு தைக்கிற தொழில் செய்கிறாரு, இல்லையா ஒரு கட்டட வேலை செய்கிறாருன்னா அந்த வேலையில் போய் அவன் என்ன பண்ணணும்? பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருந்த அண்ணாதுரை ஐயா அவர்களையோ பெரியார் ஐயா அவர்களோ என்ன பண்ணாங்கன்னா, இல்லை அப்படிலாம் பண்ண முடியாது, அதாவது பேரண்ட்டு செய்கிற வேலையை அந்த ப பையனே செய்யணுமா, அடுத்த தலைமுறை அந்த வேலையை செய்யக்கூடாது, அவன் படித்து முன்னுக்கு வரணும்னு சொல்லி நிறைய பேர் ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணாங்க. அதனால் என்ன பண்ணிட்டார் இவர், அந்த குலக்கல்வி முறையை ட்ராப் பண்ணிட்டார். சரிங்களா? சரி, ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாடு குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டம். தமிழ்நாடு குத்தகைதாரர் பாதுகாப்பு பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில். தமிழ்நாடு குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சிட்டிசன்ஷிப் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, குடியுரிமை சட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Imperial Bank of Imperial Bank of எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க? இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்றத State Bank of India, State Bank of Indiana ஒன்றும் கிடையாது, எஸ்பிஐ. எஸ்பிஐ எப்போ பெயர் மாற்றம் செஞ்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்னவாயிருக்கும்? நாட்டுடைமையாக்கியிருப்பாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரி, அடுத்த பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் வரதட்சணை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? வரதட்சணை சட்டம், வரதட்சணை தடுப்பு சட்டம் சொல்லுங்க பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல கொண்டு வந்திருப்பாங்க. வரதட்சணை தடுப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல. சரி, நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு இது எப்போ கொண்டு வந்தாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வெரி குட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வந்திருப்பாங்க. வெரி குட். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சரி, காமராஜர் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு
அறுபத்தி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏன் இந்த காமராஜர் திட்டம்? காமராஜர் திட்டம்னா என்ன யாருக்கா தெரியுமா? ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஏஜ்டானவங்க என்ன பண்ணலாம், அந்த கட்சியை விட்டு ஒதுங்கிடுவாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விட்டுறதா என்னது காமராஜர் திட்டத்தோட முக்கிய நோக்கம். சரிங்களா? சரி, அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாடு நக நகர்ப்புற நிலவரி சட்டம் எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? தமிழ்நாடு நகர்ப்புற நிலவரி சட்டம், தமிழ்நாடு நகர்ப்புற நிலவரி சட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க?
அறுபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
தமிழ்நாடு தமிழ்நாடு நகர்ப்புற நிலவரி சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் கொண்டு வந்தாங்க. Very good. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழகத்தில் மும்மொழி திட்டம். மும்மொழி திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? மூணு லாங்குவேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. யார் கொண்டு வந்தா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எந்த வருஷம் மும்மொழி திட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாடு சிறு தொழில்கள் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு சிறு தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்ட ஆண்டு. சிறு தொழில்கள்னு ஒன்றும் கிடையாது. என்னென்ன? சிப்காட்டு, வேற டிக்கு, சரிங்களா, அப்புறம் டிட்கோ, இதே சின்ன சின்ன சிறு தொழில் நிறுவனங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. சரிங்களா? சரி, அது எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் என்ன இருக்குது? இந்த எம்எஸ்எம்இலாம் என்னது? சிறு தொழில் நிறுவனம் தான் எம்எஸ்எம்இ. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய உணவுக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எங்கே ஆரம்பித்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எங்கே ஆரம்பித்தாங்க? சென்னையில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ எங்கே இருக்குது? இப்போ கரண்ட்டில் நவ் எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. தம்பி நல்லா புரிஞ்சுக்கணும், இது என்னது? இந்திய உணவுக் கழகம்னா யாரும் கிடையாது, F C I, food corporation of India. சரிங்களா? F C I, food corporation of India. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. எந்த ஆண்டை ஐக்கிய நாடுகள் பொது சபை மனித உரிமைகளுக்கான ஆண்டாக கொண்டாடியது? எந்த ஆண்டை ஐக்கிய நாடுகள் பொது சபை மனித உரிமைகளுக்கான ஆண்டாக கொண்டாடியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறை தான் என்ன பண்ணியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறை மனித உரிமைகளுக்கான ஆண்டாக என்ன பண்ணியிருக்காங்க? கொண்டாடியிருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திரா காந்தி பிரதமரான ஆண்டு எந்த வருஷம் பிரதமரானாங்க சொல்லுங்க பாப்பா கரெக்டாக. நேரு எப்போ இருந்தாரோ அப்போ தானே ஆயிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எப்போ? ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் யார் இருப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு லால் பகதூர் சாஸ்திரி இருப்பார் ஒரு வருஷம். புரியுதா? நேரு இறந்த உடனேயே அவர் இருப்பார், அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வருவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில். சரி, இவங்க தான் இந்தியாவோட இரும்பு பெண்மணி. உண்மையிலேயே இரும்பு பெண்மணி தான். நிறையா ரெவல்யூஷன்ஸ் கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கிற அந்த புதிய நாடாளுமன்றம் கட்டினதுக்கு ரீசனே இந்த அம்மா தான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. ஏன்னா அடுத்த ஐம்பது வருஷம் கழித்து தான் நாடாளுமன்றத்தோட அந்த லோக்சபாவோட எண்ணிக்கை இதை பண்ணணும். அப்போ ஆறு ரெண்டு இதில் ஒன்று ஆட் பண்ணால் ஜீரோ டூ.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதோட சீட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அதனால தான் புதிய நாடாளுமன்றமே கட்டியிருக்காங்க தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு. புரியுதா உங்களுக்கு கான்செப்ட்டு? இப்போ அதில் எத்தனை தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு சீட்டே இருக்குது, சேஞ்ச் ஆகும். அதில் தான் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுது, போராடுது, அந்த சீட்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணக்கூடாது. இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அப்போ போட்ட ஜீவோ தான். சரி, அது நமக்கு வேணாம், நம்ம இருபத்தோரா கொஸ்டின் போயிடுவோம். மார்க்கோ போலோ இந்தியாவிற்கு எந்த ஆண்டு வருகை தந்தார்?
தொண்ணூற்றி எட்டு.
ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. Very good. எப்போ வந்தார்? ஆயிரத்தி இவர் வந்து என்ன வந்திருப்பார்? நில வழியில் வந்திருப்பார், நிலவழி. சரிங்களா? அதே மாதிரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் அந்த கான்ஸ்டாண்டின் நோபல் அந்த பிளேஸை அடைச்சனால தான் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் கடல் வழியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரியா? சரி, இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். தைமூர் இந்தியாவின் மீது எந்த ஆண்டு படையெடுத்தார்? ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தைமூர் இந்தியாவின் மீது எந்த ஆண்டு படையெடுத்தார்? ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. டெல்லியில் பாமினி வம்சம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? டெல்லியில்
ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு.
ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலா?
இருபத்தி நாலு.
கரெக்டா? ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு டெல்லியில் என்ன பண்ணாங்க? பாமினி சுல்தான் ஏற்படுத்தப்பட்டது. சரி, இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. வாஸ்கோடகாமா எந்த ஆண்டு கடல் வழியே இந்தியாவிற்கு வந்தார்?
ஆயிரத்தி நானூற்றி
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. சரி, பாபர் முகலாய வம்சத்தை எந்த ஆண்டு உருவாக்கினார்? ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. என்ன ரொம்ப முக்கியமான இது,
பானிபட்.
பானிபட் போர், முதலாம் பானிபட் போர். சரிங்களா? யார் யாருக்கு நடக்கும்? பாபருக்கும் இப்ராஹிம் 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 லோடிக்கும் விசஸ் பாபர். நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் பானிபட் போர் அடுத்தது வச்சாச்சு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு. இது யார் யாருக்கு நடக்கும்? அக்பருக்கும் விசஸ் சூர் வர்சன்ஸை சேர்ந்த ஹெமுக்கும் நடக்கும். சரிங்களா?
சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அக்பர் தீன் இலாகி என்ற புதிய மதத்தை எந்த ஆண்டு உருவாக்கினார்? எந்த வருஷத்தில் தீன் இலாகி அப்படின்ற ஒரு இதை உருவாக்கினார்? ஆயிரத்தி ஐநூற்றி கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஏன்னா அக்பர் ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு வரைக்கும் இருப்பார். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? சரி, இது ஏன் தீன் இலாகி கொண்டு வந்தாங்கன்னா இந்து முஸ்லீம்ஸும் ஒற்றுமைக்காக கொண்டு வந்தார். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எந்த ஆண்டு இந்தியாவில் நிறுவப்பட்டது? ஆயிரத்தி அறநூறில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் நினைக்கிறேன். சரி, இருபத்தி ஒம்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சிவாஜி எந்த ஆண்டு ariyanai ஏறினார்? அதாவது சத்ரபதி சிவாஜின்னு கிடையாது, ariyanai எப்போ ஏறினார்? ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலில் ariyanai ஏறிப்பார், மன்னராக முடிசூட்டியிருப்பார். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள், பிளாசி போர் எப்போ? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஷின். சிவாஜி பிளாசி போர், பிளாசி போர் எப்போ? பதினேழு ஐம்பத்தி ஏழு. இதில் ஒன்று இருக்குது, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் யார்? பக்சார் போர். கொஷின் அப்படியே ஈஸியாக கேட்டு போயிடுவாங்க, பக்சார் போர். சரி, அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். முதல் ஆங்கிலேய பிரெஞ்சு போர். முதல் ஆங்கிலேய பிரெஞ்சு போர்னால் ஒன்றும் கிடையாது, முதல் கர்நாடக போர். சொல்லுங்க பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு டு என்ன இருக்குது? ரெண்டுமே இருக்குது. என்ன பண்ணணும்? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு முடிவு வரைக்கும். சரிங்களா? சரி, முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பக்சார் போர் எந்த ஆண்டு வந்துருச்சு பாருங்கள்.
பதினேழு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு
பதினேழு அறுபத்தி நாலு. ஆனால் பதினேழு அறுபத்தி மூணுலேருந்து பதினேழு அறுபத்தி நாலு வரைக்கும் நடந்திருக்கும் பக்சார் போர். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு போர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி மூணாவது, மூன்றாம் பானிபட் போர். முதல் பானிபட் பா பார்த்துட்டோம், இரண்டாம் பானிபட் போர் பார்த்துட்டோம், மூன்றாம் பானிபட் போர் எப்போ? ஆயிரத்தி இது யார் யாருக்கு நடக்கும்?
பதினொன்று அறுபத்தி ஒன்று. ஆப்கானியர்கள் சிவாஜிக்கும் மராத்தியர்கள்னா
மராத்தியர் வீஸ்.
மராத்தியர்கள் சாகுனிய நாயக்கர்கள்.
இதில் யார் ஜெயிச்சிருப்பா? ஆப்கானியர் ஜெயிச்சிருவாங்க. அவங்களோட படை நல்லா வலிமையாக இருக்கும். சரிங்களா?
மராட்டியர்கள் சாகுனிய நாயக்கர்கள்.
Very good. சரி, பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது?
பதினேழு எழுபத்தி மூணு.
ஒழுங்குமுறை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க?
பதினேழு
ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. சரி, அப்போ ஃபிட்டு சட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க?
பதினேழு எண்பத்தி நாலு.
ஃபிட் சட்டம் எப்போ?
பதினேழு எண்பத்தி
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. அந்த பத்து பத்து வருஷமாக வரும். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் முறைக்கு எந்த ஆண்டு தடை விதிக்கப்பட்டது?
பதினேழு இருபத்தி ஒம்பது.
ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. இப்போ யார் வந்து ஆளுநராக இருப்பா?
வில்லியம் பெண்டிங்.
William Bentinck. இவர் கூட யார் இருப்பா?
ராஜாராம்.
ராஜாராம். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் முதல் ரயில் பாதை மும்பை முதல் தானா வரை, மும்பை முதல் தானா வரை எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது?
பதினெட்டு ஐம்பத்தி மூணு. பதினெட்டு ஐம்பத்தி மூணு.
ஆயிரத்தி ஆ ஓகே சரி.
எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு.
அப்போ இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணா? அரக்கோணம் டு ராயபுரம்
ஐம்பத்தி ஆறு.
கரெக்டா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறா?
ஐம்பத்தி ஆறு மூணு வருஷம் கழிச்சு.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலா?
ஐம்பத்தி ஆறு மூணு வருஷம் கழிச்சு அது.
கரெக்டா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு அரக்கோணம் ராயபுரம்.
எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு.
சரி, ஆங்கில இரு முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆங்கிலேயர்களால் சிப்பாய் கலகம் என்று அழைக்கப்பட்ட முதல் இந்திய சுதந்திர போர்
பதினெட்டு ஐம்பத்தி ஏழு.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று என்ன சொல்லுவோம்?
வேலூர் கலவரம். தென்னிந்தியா தென்னிந்தியா.
தென்னிந்திய தென்னிந்திய புரட்சி. அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு சுயராஜ்ய கட்சியை சி ஆர் தாஸும் மோதிலால் நேருவும் எந்த ஆண்டு ஆரம்பித்தனர்?
பத்தொம்பது இருபத்தி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே ட்ராப் ஆயிடுவார், இறந்துருவார். சி ஆர் தாஸ் இறந்துருவார். சரி, காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓகே.
அறுபத்தி
ஏன் காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்கும்? ஏன்னா காந்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வட்டமேசை மாநாட்டில் கலக்க மாட்டார். அவரை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் இர்வின் பிரபு வந்து காந்தி கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுவார், நீங்கள் வந்து இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு. அப்போ தான் காந்தி என்ன பண்ணுவார், இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுவார். சரி, நாற்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். சட்ட மறுப்பு இயக்கம் எந்த ஆண்டு வாபஸ் பெறப்பட்டது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இது ஒரு ட்விஸ்டடான கொஸ்டின். வாபஸ் எப்போ பெற்றாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வாபஸ் பெற்றிருப்பாங்க சட்ட மறுப்பு இயக்கத்தை. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசு சட்டம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது?
முப்பத்தி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இது முக்கியமான கொஸ்டின் தான். சரி, நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். வேவல் பிரபு எந்த ஆண்டு வைசியராக நியமிக்கப்பட்டார்? வைசியராக வேவல் பிரபு எந்த ஆண்டு வைசியராக நியமிக்கப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இப்போ தான் ஒரு திட்டம் வரும். என்ன திட்டம் வரும்?
வேளாண் திட்டம்.
வேவல் திட்டம். நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. கல்கத்தாவில் இந்து முஸ்லீம் கலவரம் எந்த ஆண்டு நடந்தது? கல்கத்தாவில் இந்து முஸ்லீம் கலவரம் நடந்துச்சு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஒரு நடக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் சுதந்திரம் கிடச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயும் நடக்கும். இங்கே நவகாளின்னு ஒரு ஊர் இருக்கும். சுதந்திரம் கிடைக்காம நவகாளியில் தான் காந்தி இருந்தார். சரிங்களா? சரி, நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். சூரத் பிளவு எந்த வருஷம்? சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அனைத்து இந்து மகாசபையின் தோற்றம் எந்த ஆண்டு? அனைத்து இந்து மகாசபை அனைத்து இந்து மகாசபையின் தோற்றம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆஷ் படுகொலை ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆஷ் படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இதை பண்ணது யாரு? வாஞ்சிநாதன். சரி, நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மலபார் கழகம் எந்த ஆண்டு நடைபெற்றது?
பத்தொம்பது இருபத்தி ஒன்று.
இதுக்கு இன்னொரு சொல்லுவாங்களா, மாப்பிள்ளாஸ்,
இல்லை, மாப்பிள்ளை.
மாப்பிள்ளா கழகம். நாற்பத்தி ஒன்பது பாருங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது?
சார், மாப்பிள்ளை கல்யாணம் இருபத்தொன்னா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு.
சரி, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு எந்த ஆண்டு நிறைவுப்பட்டது? நிறைவு அதாவது ஜமீன்தாரி முறை ஒழிப்பு எந்த ஆண்டு நிறைவு செய்யப்பட்டது? எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே ஜமீன்தாரை ஒழிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன வந்துச்சு? மாநில மறுசீரமைப்பு. சரி, பசுமை புரட்சி எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு.
பசுமை புரட்சி யார் கொண்டு வந்தா பசுமை புரட்சி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. எம் எஸ் சுவாமிநாதன், இந்தியா.
எம் எஸ் சுவாமிநாதன்.
பாரிஸ் உடன்படிக்கையின் காலம். பாரிஸ் உடன்படிக்கை எப்போ போட்டாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
அறுபத்தி ஏழு.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில். இது இந்த கொஷின்ஸில் எங்கே இருக்குன்னா டென்த்து ஃபஸ்ட்டு ஃபோர் லெசனில் இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வெர்சல் உடன்படிக்கை எப்போ? வெர்சல்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெர்சல்ஸ் உடன்படிக்கை. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள். இரண்டாம் உலகப் போர் எந்த ஆண்டு தொடங்கியதுன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் முடிவு. இப்போ ஃபஸ்ட்டு உலகப் போர் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், அடிக்கடி தேர்வில் கேட்குற கொஷினு. பசுமை புரட்சியின் காலம்.
பிரெஞ்சு
ஆ சாரி, பிரெஞ்சு புரட்சியின் காலம் இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது. சரிங்களா? சரி, ஐம்பத்தி ஆறாவது பாருங்கள். எந்த ஆண்டு ஐநா சபை உருவாக்கப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி, ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஐநா சபை. ஆனால் ஐநா சபை நாலு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தான் ஐநா சபை அந்த வருஷம்.
என்ன சார் ஐநா சபை?
ஐநா சபை வருடம் வருடமாக கொண்டாடினாங்க. ஐநா சபை தொடங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஐநா சபை வருடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. வார்ஷா உடன்படிக்கையின் காலம். வார்ஷா உடன்படிக்கையின் காலம் எப்போ?
நாற்பத்தி ஐம்பத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எந்த சே அணிசேர அமைப்பு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இது யார் பண்ணியிருப்பா? நேரு இருப்பார். இதில் எந்த இது கூடயும் நாங்கள் சேர மாட்டோம், நாங்கள் ஒரு அமைப்பு பண்ணிக்கிறோன்னு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஐம்பத்தி ஒம்பது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பூனா ஒப்பந்தம் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் யாருக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, காந்தி ஐயா அவர்களுக்கும் விசஸ் அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கும். சரி, லாஸ்ட் கொஷின். ஓகேங்களா? சரி, சாம்பிராணி இயக்கம் எந்த ஆண்டு நடந்தது?
பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் என்ன நடந்துச்சு?
ஏழாவது
கேதா. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இன்னொன்று நடந்திருக்குமே,
முதல் உலகப் போர் முடிவு.
ஹைதராபாத் மில்லு. சரி, அனைவருக்கும் ariyanaiயின் வணக்கம்.